கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய வேத வாக்கு: உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது. தேவனுக்கு பிரியமாய் நடக்க விரும்பும் விசுவாசிகளுக்கு இந்த பூமியில் எவ்வித ஆஸ்தியும் பரிசாக அளிக்கப்பட மாட்டாது. அதற்கு மாறாக வறுமையும் உபத்திரவமும் மரண கால பரியந்தம் உண்டென்பது நிச்சயமானது. இயேசு கிறிஸ்துவோ துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். சகலத்தையும் நம் நிமித்தமாக தம்மேல் ஏற்றுக்கொண்டார். அவர் ஐஸ்வர்யம் நிறைந்தவராக இருந்தும் நம் நிமித்தமாக தரித்திரரானார். அவர் நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு தங்கும் கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றார். ஊழியக்காரன் எஜமானிலும் பெரியவன் அல்ல. துன்பப்பட்டது போல, துன்புறுத்தப்பட்டது போல, பாடுபட்டது போல நாமும் துன்பப்படுத்தப்படுவோம், பாடுபடுத்தப்படுவோம். அவரைப் போல நாம் நிந்தைகளும் அனுபவிக்க சகிக்க வேண்டும். அவரை பின்பற்றுபவர்களுக்கு தற்காலத்தில் கிடைக்கக்கூடிய வெகுமதி யாதெனில் அவர் அன்பும் அங்கீகரிப்புமே என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதற்கு ஆதார வசனம் யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். முதலாவதாக பார்க்கும்போது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒரு வசனங்கள். உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்தது என்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகிக்கும். நீங்கள் உலகத்தாராயிராதபடினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்லவென்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினது உண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். அவர்கள் என் வசனத்தை கை கொண்டதுண்டானால் உங்கள் வசனத்தையும் கை கொள்வார்கள். அவர்கள் என்னை அனுப்பினவரை அறியாதபடினால் என் நாமத்து நிமித்தமே இவைகளை எல்லாம் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் அப்படியே செய்வார். பதினாறாம் அதிகாரம் இருபது இருபத்தி ரெண்டு வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்றவுடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாமல் போகிறாள்.
அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள். நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆகினாலே நீங்கள் சந்தோஷப்படுங்கள். அனுதினமும் ஆண்டவரை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிற பிரகாரமாக உலகத்தை ஜெயித்ததான இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். உலகத்தில் நமக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொண்டவர்களாக ஜெயம் எடுக்க நாம் காத்திருப்போம். சந்தோஷப்படுங்கள், மறுபடியும் சந்தோஷப்படுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.